ரயில் பயணிகளுக்கு ஷாக்! லக்கேஜ் இருந்தா இனி அபராதம் கட்டணுமா? ஆமாங்க, இனிமே விமானம் மாதிரி ரயிலுக்கும் லக்கேஜ் லிமிட் வந்தாச்சு. இந்த அறுபது செகண்ட்ல உங்க பணத்தை எப்படி மிச்சப்படுத்துறதுன்னு சொல்றேன். நம்ம ஊர்ல ஊருக்கு கிளம்புறோம்னாலே மூட்டை மூட்டையா லக்கேஜ் தூக்கிட்டு போவோம். ஆனா இனிமே அது அவ்வளவு ஈஸி கிடையாது. ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் இப்போ மக்களவையில ஒரு அதிரடி அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. ஒரு கிலோ எக்ஸ்ட்ரா இருந்தா கூட ஒன்றரை மடங்கு எக்ஸ்ட்ரா காசு கட்டணும். செகண்ட் கிளாஸ்னா முப்பத்தஞ்சு கிலோ, ஸ்லீப்பர்னா நாற்பது கிலோ, ஏசினா ஐம்பதுல இருந்து எழுபது கிலோ வரைக்கும் தான் ஃப்ரீ. அதுக்கு மேல போனா ரயில்வே செக்கர் கிட்ட நீங்க வசமா மாட்டிப்பீங்க. குறிப்பா சென்னை சென்ட்ரல், எழும்பூர், மதுரை ஜங்ஷன்ல போறப்போ உங்க பெட்டி சைஸ் நூறு பை அறுபது பை இருபத்தஞ்சு சென்டிமீட்டருக்கு மேல இருந்தா உங்க சீட்டுக்கு அடியில வைக்க முடியாது. பிரேக் வேனுக்கு தான் அனுப்பணும். யோசிச்சு பாருங்க, பொங்கல் லீவுக்கோ இல்ல கல்யாணத்துக்கோ நம்ம ஊருக்கு போகும்போது எக்ஸ்ட்ரா ஒரு பை வச்சிருந்தாலும் ஒன்றரை மடங்கு அபராதம்னா உங்க பட்ஜெட் என்ன ஆகும்? ஸ்லீப்பர் கிளாஸ்ல நாற்பது கிலோ வரைக்கும் தான் அனுமதிங்கிறத மட்டும் மறந்துடாதீங்க. ஐயோ தெரியாம போச்சேன்னு அப்புறம் வருத்தப்படக்கூடாது. இதனால தான் இப்பவே உங்க லக்கேஜை அளந்து வச்சுக்கோங்க. இது சாதாரண ஏழை எளிய மக்களோட பயணத்தை கண்டிப்பா பாதிக்கும். இனிமே ரயிலுக்கு போறதுக்கு முன்னாடி வீட்லயே வெயிட் மிஷின்ல லக்கேஜை செக் பண்ண வேண்டிய காலம் வந்தாச்சு. இந்த லக்கேஜ் கட்டண உயர்வு சரியா தப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த முக்கியமான தகவலை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் அப்டேட்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதனால தான் சொல்றேன்.